Tamil bakthan உறவுகளுக்கு வணக்கம். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எங்களுக்கு தொடர்ந்து செய்கிற ஆதரவு தான் தொடர்ந்து நம்ம பேசுவோம். இப்போ என்ன பேசணும்னா, இன்றைக்கி என்னென்னா அண்ணனோட அரசியல் மாண்பு. எங்கள் அண்ணன் வந்து கருத்து முரண்மாக இருக்கு, நிறையா இருக்குது. அப்புறம் இலக்கு தாண்டிட்டார், தத்துவத்தை தத்துவம் இல்லை இப்போது அப்படிங்கிற விவாத பொருள் தான் அதிகமாக பரவப்படுது. ஆனால் அது உண்மை இல்லை அப்படிங்கிறது சில சான்றுகள் உங்களுக்கு நான் சொல்லணும். இப்போ ச சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தவெக தலைவர் விஜய் வந்து நோன்பு கஞ்சி குடிக்கிறதுக்காக போயிருந்தார். அதில் போயிருக்கும்போது பல அங்கே பல பிரச்சனைகள் வந்துச்சு. அதுக்கு அதுக்கு வழக்கெல்லாம் தொடர்றதாக பேசியிருக்காங்க. அது தனிப்பட்ட பிரச்சனை. ஆனால் அது சம்மந்தமாக அண்ணன்ட்ட ஒரு கேள்வி கேட்கும்போது அண்ணன் ஒரு பதில் சொல்லுவார். தம்பி விருப்பப்படுறாரு, செய்கிறாரு, அதனால இந்த நாட்டுக்கு என்ன பிரச்சனை, இந்த மக்களுக்கு என்ன பிரச்சனை, விலைவாசி உயர்ந்துச்சா, அதை கடந்து போங்க அப்படின்ட்டு போயிடுவார், அவ்வளோதான். ஆனால் இதுக்கு முன்னாடி விஜய் அவர்கள் வந்து மேடையில் பேசினதுக்கு மறைமுகமாக நிறைய விஜய் அண்ணன் சாடியிருப்பார். அதுக்கு அண்ணன் கொடுத்த பதில் தான் அந்த இந்த பக்கவா இல்லை அந்த பக்கம் நில்லு அப்படின்னு சொல்லி பேசினது. அது வந்து விஜயை விமர்சிக்கிறாரு அப்படின்னு பெரிய பொருளை கிளப்பி அது எல்லா ஊடகங்களும் அது ரொம்ப முகாந்திரம் கொடுத்து பேசினாங்க. ஆனால் உண்மையிலே அண்ணன் வந்து விஜயை விமர்சிக்கவே இல்லை. அவர் எடுத்து வச்ச தத்துவம் திராவிடம். காரணம் என்ன கேட்டால், நாங்கள் தமிழ் தேசியன்னு ஒரு தத்துவத்தை எடுத்து வந்து தமிழ் தேசியம் தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் இனத்துக்காகவும் இங்கே இருக்க நா வளத்துக்காகவும் இங்கே மண் வளம், மழை வளம், நீர் வளம், இன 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 வேலை வாய்ப்பு இது சம்மந்தமாக ஒரு அரசியலுக்கு முன்னெடுத்து வரோம். ஆனால் எதிர் அரசியல் தான் திராவிடம். தொடர்ச்சியாக இங்கே அறுபது ஆண்டுகள் மேலே இந்த மண்ணை ஆட்டுறது திராவிடம் தான். அது எதிர் அரசியல் தான் திராவிடம். அந்த எதிர் அரசியல் எடுத்துட்டு வர விஜயை வந்து விமர்சனம் செஞ்ச மொழிய தனிப்பட்ட விஜயை விமர்சனம் பண்ணவே இல்லை. அது நீங்க கடந்த காலங்களில் நீங்க பார்த்தா தெரிஞ்சுக்கும். விஜயோட அவருடைய படங்கள் வருகிற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் அண்ணன் வந்து குரல் கொடுத்துருக்காரு. சர்க்கார் படமா இருக்கட்டும், மெர்சல் படமா இருக்கட்டும், கத்தி படங்களா இருக்கட்டும், அவரு அவரு அவருடைய பேனரை வந்து தேட்டரில் கிழிச்சப்ப கூட ஒவ்வொரு முறையும் அண்ணன் வந்து அதுக்கு வந்து ஆதரவாக பதில் சொல்லி பேசியிருக்காரு. அதன் பிறகும் அப்படிதான் அண்ணன் வந்து எப்பவுமே தனி மனித தாக்கல் பண்றதே இல்லை. இங்க சீமான் மீது விழுகிற தனி மனித தாக்கல்லாம் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது, அவ்வளோ இருக்கு. ஆனா அண்ணன் யாரும் தனி மனித தாக்கல் செய்ய மாட்டாரு. அதுக்கு இன்னொரு இன்னும் பல உதாரணம் சொல்லிட்டே இருக்கலாம். விஜய் நடிகர் ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் வரும்போது அரசியல் இங்க வரக்கூடாது, இது என் இனத்துக்கான அரசியல், வேறு இனத்தை வந்து எங்களை ஆளக்கூடாது என்பதில் அண்ணன் தெளிவாக இருந்தார். அது தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்தாரு. அதே நேரத்தில் ஐயா சு இமயமலை சுற்று செய்யும் போது யோகி அவர்களுடைய காலில் தொட்டு வணங்கி வந்தது வீடியோ வந்து பரவலாக பரவிட்டு இருந்தது. அப்போ பல விமர்சனம் வந்தது.
அப்ப கூட அண்ணனை கேட்கும்போது அது அவரோட தனி மனித சுதந்திரம், அதுல நாம தலையிட வேண்டிய எந்த தேவையும் இல்லை. அவர் வந்து எங்க நாங்க தமிழ்நாட்டில் மதிக்கக்கூடிய மிக உயர்ந்த நடிகர், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அதை விமர்சனம் செய்யவோ இது அதை கடந்து போங்க, அதை விமர்சனம் செய்ய வேண்டிய தேவையில்லை, அது அவசியமும் இல்லை அப்படின்னு அதை கடந்து போயிட்டாரு. அது எதுவுமே பத்தி பத்தி பேசவே இல்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை கர்நாடகாவில் வந்து மாலை போட்டு செருப்பு மாலை வச்சு செருப்பால் அடிச்சு புகைப்படத்தை வச்சு அதை வந்து கருமாதி மாதிரி நடத்துனாங்க கர்நாடகாவில். ஆனா அதை வந்து அண்ணன் வந்து அண்ணன் மட்டும்தான் அதை வந்து கண்டிச்சாரு. நான் வந்து திராவிடத்தை எதிர்க்கிறேன், அது எனக்கு தெரியும். ஆனா இப்போ தற்பொழுது என் மாநிலத்தின் என் நாட்டின் முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலினை நீங்க எப்படி இவ்வளவு அவமானப்படுத்த முடியும்னு அண்ணன் மட்டும்தான் குரல் கொடுத்தாரு. வேற யாரும் குரல் கொடுக்கல, வேற யாரும் பேசவே இல்லை. அந்த கட்சியில உள்ளவங்க கூட யாரும் பேச கிடையாது. அதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் கூட பண்ணல, ஒரு போராட்டம் செய்யல, எதுவுமே செய்ய கிடையாது. அந்த கட்சியில் உள்ளவங்களே யாருமே செய்ய கிடையாது. ஆனா அண்ணன் வந்து அதுக்கு எதிர்ப்பா குரல் கொடுத்தாரு. அந்த மாதிரி தொடர்ந்து இப்போ அதே கூட்டணி இருக்குல்ல திருமாவளவன் அண்ணனை பல இடங்கள் அவமானப்படுத்திருக்காங்க. அந்த கட்சியில, அதே கட்சியிலே கூட்டணி கட்சியிலேயே பல இடங்கள் கொடிகளை கிழிக்கப்பட்டிருக்கு. அதுக்கும் அண்ணன் தான் குரல் கொடுத்துருக்காரு. இது இப்படி யாருடைய தமிழ்நாட்டுல தமிழ் சார்ந்தவர்களை, இங்க தமிழ் உள்ள த தலைவர்களை யாரு அவமானப்படுத்தினாலும் கொச்சப்படுத்தினாலும் அதுக்கு முதல் ஆளா குரல் கொடுக்கறது அண்ணன் செந்தமிழ் சீமான் தான். அதுதான் அவருடைய அரசியல் மாண்பு. ஆனா இந்த நிலைப்பாட்டுக்கும் அதே மாதிரி அவர் யாரு பேசலாம், ஐயா, அண்ணன், தம்பி, ஆஹ் மூதறிஞர், பேரறிஞர், இதே மாதிரி மதிப்போட தான் பேசுவாரு. அது யாரையும் சும்மா வாடா போலான்னு சொ சொல்ல மாட்டாரு, எடுத்ததும் சொல்ல மாட்டாரு. ஆனா அண்ணன் த அண்ணன் மீது தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியும் அவர் வளர்ச்சி பிடிக்காம எவ்வளவு எவ்வளவு வன்மங்களை கக்கணுமோ அவ்வளவு வன்மங்களை கக்கிட்டு இருக்காங்க தொடர்ச்சியா எல்லாருமே. ஒரு திமுகவை எதிர்க்கிறோம், திராவிடத்தை எதிர்க்கிறோம்னா திராவிடம் தானே எங்களுக்கு எதிராக சண்டை போடணும். ஆனா சம்பந்தமே இல்லாம சம்பந்தம் இல்ல சின்ன சின்ன கட்சியெல்லாம் வச்சிருப்பாங்க. அந்த கட்சி எதுக்கு வச்சிருக்காங்க அவங்களுக்கும் தெரியாது. அவங்களே வந்து சீமான் திட்டிட்டு இருப்பாங்க, உட்காந்து சேனல்ல உட்காந்து திட்டிட்டு இருப்பாங்க. எதுக்கு திட்டாங்கன்னே தெரியாது. அவங்களுக்கும் சீமானுக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னே தெரியாது, ஏன் திட்டாங்கன்னே தெரியாது, அவங்களால என்ன பாதிப்புன்னு தெரியாது. அப்போ இப்படி தொடர்ச்சியா எல்லார் மீதும் வன்மத்தை வன்ம எல்லா வன்மத்தையும் சீமான் மீது வச்சாலும் சீமான் வளர்றதுக்கு ஒரே காரணம் எங்களுக்கு தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு அரசியல் இருக்கு. இது இந்த மக்களுக்கான அரசியல். இந்த அரசியலை தொடர்ச்சியா முன்னெடுத்து தேர்தல் களத்தை நிறுத்தி எட்டு புள்ளி இரண்டு வாக்கு வாங்கி அரசியல் அங்கீகாரம் பெற்று தேர்தல் அங்கீகாரம் பெற்று களத்தில் நிக்குது. அதுக்கு காரணம் எங்கள் தத்துவம், எங்கள் சித்தாந்தம். எங்களுக்கு சத் எங்களுடைய அண்ணனுடைய பேச்சு என்பது, அண்ணனுடைய குரல் என்பது ஒரு செயலுக்கு என்னவோ அந்த செயலுக்கான பதில் தான் வரும். ஒரு திட்டத்துக்கு என்னவோ அதுக்கான பதில் தான் வரும். அவசரம் இதுல எங்க இலக்கு எங்க மாறல. எங்க இலக்கு எப்பவுமே இனத்தின் விடுதலை தான். அதுல இருந்து அண்ணன் எப்பவுமே தடம்பெறவே இல்லை. அது தொடர்ச்சியா அதை செஞ்சுட்டு தான் இருக்காரு.
இவ்வளவு பிரச்சனைகள் இடையிலையும் அவர் தொடர்ச்சியா ஒவ்வொரு போராட்டங்களும் முன்னெடுத்துட்டு தான் இருக்காரு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ வர ஞாயிற்றுக்கிழமை பத்தாம் தேதி வந்து பஞ்சம நில மீட்பு சாதி வாரி கணக்கெடுப்புக்கான ஒரு பெரிய போராட்டமும் பொதுக்கூட்டமும் பேரணி நடத்த போறாங்க. இது எங்களுடைய முன்னெடுப்பு. இது தொ- இது பல இயக்கங்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, அவங்களும் பங்கெடுத்துக்க போறாங்க. நாங்க யார் என்ன விமர்சனம் இந்த மண்ணுக்கான அரசியல் செஞ்சு கொண்டே இருப்போம். காரணம், இது தமிழ் தேசம், என் இனத்தின் விடுதலைக்கான ஒரு அரசியல். நாம் தமிழர் கட்சி என்பதே தமிழ் தேசியத்தின் ஒரே அடையாளம். நாம் தமிழர் கட்சி மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. அது வேற யாரும் அதை பேசவும் போறது இல்லை, சொல்ல போறதும் இல்லை. அதனால எங்க இலக்கு எப்போ ஒண்ணுதான், அது இனத்தின் விடுதலை.